இதன்படி பார்த்திங்கன்னா கௌரவ விரிவுரையாளர்களோட அதுக்கப்புறம் அந்த ப்ராசஸ் எப்படி நடந்துச்சுங்கிறதையும் உங்களுக்கே தெரியும். அதையும் நம்ம வந்து இப்போ சொல்லிடுறேன். இப்போ இதுக்கான அவசியம் ஏற்படுவதற்கான காரணம் என்னங்கிறதையும் சொல்லிடுறேன். சுழற்சி 2 அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் இந்த வருகிற கல்வியாண்டு 2025-22 26ஆம் கல்வியாண்டில் பார்த்தீங்கன்னா சுழற்சி 2ல் நிறைய புதிய பாடப்பிரிவுகள் சேர்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் உள்ள 164 கல்லூரி இந்த வருடத்திற்கான அறிவிப்பையும் சேர்த்து ஒரு 171 கல்லூரிகளுக்கு மொத்தமாகவும் இப்போ பணியிடங்களுக்கான இது வந்து சேர்க்கப்பட்டிருக்கிறது. அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் பார்த்திங்கன்னா இது மாதிரியான மொத்த கல்லூரிகள். அதே மாதிரி கடந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா TNGASAன்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட்டில் தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் கெஸ்ட் லெக்சரர் டெம்பரரி பேஸ் அப்படின்னு சொல்லி ஒரு போர்ட்டலை ஓப்பன் பண்ணி அதில் வந்து மொத்த அப்ளிகேஷனை வாங்கி அவங்களுக்கான ஸ்லெட் நெட்டு முடிச்சிருக்கிறவங்களுக்கு, PhD முடிச்சவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸு. இதில் வந்து ப்ரிஃபரன்ஸ் லெவல் அப்படிங்கிறது வந்து 3 செக்டராக மாறும். ஸோ அதுக்கான ரேங்க் லிஸ்ட்டு அதெல்லாமே இதே சேம் இன்ட்ரடஸில் கொடுப்பாங்க. அது வந்து இந்த வர்ற கல்வியாண்டில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இளங்கலை மாணவர் சேர்க்கையும் இதே போர்ட்டலில் தான் நடக்கும். ஸோ அதனால் வந்து இந்த வருஷம் ஒரே போர்ட்டலில் 2 விஷயத்தை பண்ணுறாங்களா அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் அது எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்துக்குவோம். 2022-23 கல்வியாண்டில் தான் இந்த மாதிரியான 1895 பணியிடங்களுக்கு 4000 வேக்கன்சி வந்து நாங்கள் உதவி பேராசிரியர் பணியிடங்கள் நாங்கள் ஆசிரியர் தேர்வு மூலியமாக போடுறோம்னு சொல்லிட்டு 2022-23லேருந்தே சொல்லிட்டு இருந்திருக்காங்க. பல்கலைக்கழக மானியக்குழு பெற்றுள்ள கல்வி தகுதியின்படி தான் வந்து இவங்களுக்கு பணி நாடுபவர்களுக்கு கௌரவ தேர்ந்தெடுக்கப்படுவர் அப்படிங்கிறதையும் இதில் தெளிவாக சொல்லியிருந்தாங்க. இத்தகைய சூழ்நிலையில் தான் வந்து இவங்களுக்கு வந்து ஆன்லைனில் இவங்களுக்கு போர்ட்டலை ஓப்பன் பண்ணி அவங்களுக்கு அப்ளிகேஷன்லாம் ரிசீவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அது ஒரு 15/12/2022 அன்னைக்கு அன்று முதல் ஆன்லைன் அப்ளிகேஷனாக இதை த்ரூ அவுட் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் அப்ளை பண்ணுறவங்க எல்லாருமே கௌரவ பணியில் சேர்வதற்கான பணி அது வந்து 15/12 டிசம்பர் 15ஆம் தேதியிலேருந்து 29 டிசம்பர் வரைக்கும் பதிவு பண்ணலாம். இப்படி மண்டல வாரியாக பரிசீலிக்கப்பட விண்ணப்பங்கள் ஆன்லைன் பண்ணுறவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா அதன்படி பார்த்திங்கன்னா கௌரவர்களுக்கு மாதந்தோறுமான ஊதியம் எல்லாத்தையுமே வந்து அதில் நிதி ஒதுக்கீடோ சேர்த்து இதில் சொல்லப்பட்டிருந்தது. அதுக்கப்புறம் அவங்களுக்கான கல்வி தகுதிகளின்படி அது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா கடந்த முறையில் ஜூலை 19, 2024 அன்று பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து அப்போதைய கல்லூரி கல்வி இயக்குனர் வந்து எல்லா அரசு கலைக்கல்லூரி எல்லாருக்கும் சென்ட் பண்ணதில் ஒரு மெசேஜ் இருந்துச்சு. இதுக்கான பொருள் கல்லூரி கல்வி இயக்கம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ஆசிரியர் கழக சங்கம் கோரிக்கைகள் தொடர்பான கூட்டம் நடைபெற்றமை கூட்டம் குறிப்புரை அளித்தல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 13/6/2024 அன்னைக்கு நாளிட்ட அரசு கல்லூரி கழக பொதுச் செயலரின் நாளிட்ட கடிதத்தின்படி ஜூலை 1, 2022 பிற்பகல் 3 மணி அளவில் நடத்தப்பட்ட கூட்டத்தில் விவாதிக்கப்பட்ட பொருண்மைகள் குறித்து கூட்ட குறிப்புரை தகவல்களுக்காக அனுப்பப்படுகிறது அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஸோ.